Welcome to Giyana Media. சளி, இருமல், தடுமல் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க இந்த கஷாயம் ஒரு தடவை குடிச்சு பாருங்கள், ரெண்டே நாளையே சரியாயிரும். இந்த கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் குடிக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். 2 பேர் குடிக்கிறதுக்கு 2.5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கிறணும். அப்போ தான் அந்த பொடி போட்டு வற்றி வரும்போது நமக்கு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு தேவையோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் எப்போவுமே தண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடுறேன். தண்ணி சூடான பின்னாடி ஒரு ஸ்பூன் பொடியை சேர்த்துக்கிறேங்க. இந்த பொடியில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம் இந்த 5 பொருளும் சேர்த்துருக்கேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுத்திருந்தேன். மொபைல் ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்தனால அது வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் வெள்ளைக்கட்டி சேர்க்குறேன். கருப்பட்டி சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. அது இல்லாத பட்சத்தில் வெள்ளைக்கட்டி சேர்க்கலாம். வெள்ளைக்கட்டி இல்லை அப்படின்னா சீனி கூட நீங்கள் சேர்த்துக்கரலாம். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கரலாம், அது உங்களோட விருப்பம். வெள்ளைக்கட்டி கரையவும் ஃபில்டர் பண்ணிடலாம். 5 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணும் இது. 5 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகள்னால் அந்த பொடியை தேன் கலந்து கொடுத்தோம்னா சளி நல்லா சரியாகும். சளி அதிகமாக இருக்கும்போது காலையில் சாயங்காலம் 2 நேரம் இது குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். குடித்து முடித்த உடனேயே நல்லா வேர்த்துட்டு நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடச்ச மாதிரி இருக்கும். தலை பாரம்னா நல்லா குறையும். இந்த பொடி நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 50 கிராம் பாக்கெட்டு. இது வந்து சிப்லாக் கவரில் நல்லா டைட் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிடுவேன். இதை நீங்கள் ஒரு 3 மந்த்து கூட ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா திரும்பவும் வாங்குவீங்க. உங்களோட ரிலேட்டிவ்க்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 50 கிராமோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். இந்த பொடி எங்கள் வீட்டில் ஒரு 7 இயர்ஸாக யூஸ் பண்ணுறோம். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா COVID-19 அப்போ இருந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்போ எங்கள் தெருவிலலாம் எல்லார் வீட்லேயுமே கொரோனா இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் யாருக்குமே வரலை. இந்த பொடி சாப்பிட்டா கொரோனா வராதா அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். ஒரு எதிர்ப்பு சக்தி அதுலேருந்து கிடச்சது கூட காரணமாக இருக்கலாம் வராததுக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
இந்த பொடி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிருவாங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.